Info Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் சிவராஜ் 744 XT. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2023 மாடல். இந்த வண்டி வந்து இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல. இந்த வண்டியை பை பண்ணுறவங்க பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வைக்கிறதா ஓனர் சைட்லேருந்து சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்கும் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் தான் ஓடிக்கிறதா ஓனர் சைட்லேருந்து சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் கீர் கிரவுண்ட் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் எந்த இடத்துலையுமே வந்து பெயிண்ட் டச்சப் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பிடிஎஃப் பவர்னு பார்த்தீங்கன்னா 540 RPM ஸ்பீடில் வந்து இயங்கக்கூடிய வண்டி. இந்த வண்டியில் ரிவர்ஸ் கீர் ஆப்ஷன் வந்து இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் எங்கேயும் சேரல ஓட்டல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் வந்து குட் கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1000 கிலோ வரைக்கும் லிஃப்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கியூபிக் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 3478 சிசி. டிராக்டர் ரேட்டட் RPM பார்த்தீங்கன்னா 2000 RPM. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா selam பக்கத்தில் ஆத்தூர் அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 லட்சம். இந்த விலை வந்து ஃபைனல் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து பேசி அதுக்கப்புறமா டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த வண்டியை பற்றி இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணியிருக்கேன், போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி அதுக்கப்புறமா வண்டி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ஏதாவது சேலுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக அப்ரோச் பண்ணுங்கள். விவசாய உபகரணங்கள் இருந்தாலும் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.